நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சீர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். தங்கம், சொர்ணம், பங்காரு. தங்கம் அணிவதால் மனிதர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள். மனிதனாக பிறந்த அனைவருமே ஒரு குண்டுமணி தங்கமாவது யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. எப்படி வேணா யூஸ் பண்ணலாம். மோதிரமாக யூஸ் பண்ணலாம், இல்லை கம்மலாகவோ, இல்லைன்னா ஒரு மார்பிள் அணியும் ஒரு சங்கிலியாகவோ, இல்லை இடுப்பில் கூட அருணாகயிறாகவோ யூஸ் பண்ணலாம். இதை தங்கத்தை, தங்கம் ஏன் தங்கம் வந்து அந்த அளவுக்கு வந்து மனிதனுக்கு வந்து நல்லது செய்யுது, ஏன் விலை அதிகம், இதெல்லாம் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். எஸ்பெஷலி பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் இருபாலருக்கும் தங்கம் நன்மையே செய்யும் எப்பொழுதுமே. என்ன காரணம்னு சொல்லிடுறேன். தங்கத்தில் இருக்கக்கூடிய சில மூலக்கூறுகள், அதாவது அந்த வேதியியல் ரசாயனம் இருக்கு இல்லையா, அந்த உலோகம் தங்கம் என்று சொல்லக்கூடிய உலோகத்தில் வான்காந்த அலைகளை இழுத்து கொடுக்கும் சக்தி அதிகமாக இருக்கிறது. தங்கம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக உள்ள என்டர் ஆகும். அதான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கழுத்து நிறைய தங்கத்தில் சங்கிலி செயின் செயின் போட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையில கூட பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ஸ்டைலில் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராக்குடின்னு சொல்லக்கூடிய ஒரு தங்கத்தில் ஒரு வில்ல மாதிரி இங்கே இங்கே உச்சநிலையில் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலைகளும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சொக்க தங்கத்தில் செய்யப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே கோவிலுக்கு மேலே இருக்கக்கூடிய கோபுர கலசங்கள் இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா பஞ்சலோகம்னு இப்போ சொல்றாங்க. அந்த காலத்துல சுத்தமான சொக்க தங்கத்தினால் செய்யப்பட்ட கும்பங்களை தான் பயன்படுத்தினார்கள். ஏன் அது வந்து ஒரு இங்கிலீஷ்ல ஏரி ஏரியல்னு சொல்லணும். ஏரியல்னா என்னன்னா காற்றில் உள்ள நல்ல சக்திகளை, சில காந்த அலைகளை அது இழுத்து அதுக்கு கீழே எங்க என்ன இருக்கிறதோ அதுக்கு கொடுக்கும். அது கோவிலாக இருக்கா, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம மனிதன் தலையாக இருந்தாலும் சரி, இல்லை கோபுர கலசத்துல இருந்து கலசம் மாதிரி இருந்து அந்த கோபுரத்துக்கோ, இல்லைன்னா வீட்டில் பூஜை ரூம்ல கூட நீங்கள் தங்கத்தில் வச்சீங்கன்னா தங்கம் என்ன பண்ணும்? அட்ராக்ட் பண்ணும். எதை அட்ராக்ட் பண்ணும்? காந்த அலைகளை. எந்த காந்த அலைகளை? நம்ம வான்காந்த அலைகள்னு சொல்லக்கூடியது. இந்த வான்காந்த அலைகள் அதோடைய எனர்ஜி மனிதனுக்குள்ளேயும் இருக்குது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, வான்காந்த அலைகள் மனிதனுக்குள்ள, அதான் சொல்லுவாங்க திரும்ப அண்டத்தில் உள்ளது அப்பண்டத்தில் இருக்கிற அது மாதிரி அந்த அலைகள் வந்து நம்ம மனிதனுக்குள்ள கம்மியா இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு அதிகமா வேணுங்கிறது யாராலையும் அதை கணக் கணக்கிட முடியாது. ஒவ்வொருடைய மனித ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய உடல் கூறு, வேதியியல் கூறு எல்லாமே மாறும், மாறுபடும். ஏன்னா ஒரு ஒவ்வொருத்தருடைய விதை வெவ்வேறு வெவ்வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் சில, அது இல்லாமல் ஜீன் எல்லாமே மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த விதை பழுது இல்லாமல் நல்லா குரோத் ஆகி நல்லா சக்தியோடு இருக்க இருக்கக்கூடிய சில மனிதர்களும் இருக்கிறார்கள். அப்போ யாராக இருந்தாலும் சரி, அந்த தங்கம் என்று சொல்லக்கூடிய உலோகத்தை அதை ப பலவிதமான பலவிதமான அணிகலன்களாகவோ இல்லை சிலைகளாகவோ வைத்தோமானால் நமக்கு நம்ம எண்ண அலைகளை அது தூண்டும் விதமாக இருக்கும். அது எப்படி எண்ண அலைகளை தூண்டும்? தூண்டும். மனுஷனுக்கு கண்ணு பார்க்குது, காது கேட்குது, மூக்கு வாசனை நுகருது, வாய் பேசுறது இல்லையா? அப்படிதான் ஐம்புலன்களும் பஞ்சபூதங்களை பகிர்ந்து கொள்கின்றன, அட்ராக்ட் பண்ணுது. இது பஞ்சபூதங்கள் என்ன சொல்லக்கூடிய சக்தி, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். இந்த பஞ்சபூதங்களும் ஐம்பூதம்னு சொல்லக்கூடிய நம்ம உடம்பு இருக்கு இல்லையா? கண், காது, மூக்கு, வாய், தலை, இது அஞ்சும் அட்ராக்ட் பண்ணி என்ன செய்யுது? அந்த சக்திகள் நமக்குள்ள இருக்குது. ஆனா சில நேரங்களில் உடலில் ஒரு நல்ல ஒரு சக்தி இல்லாமல் இருந்தாலோ, அல்லது உடல் நிலை பாதிப்பு ஏற்பட்டாலோ, இல்லை அவனுக்கு சில அந்த கிரகங்களின் நேரகாலங்கள் சரியில்லாமல் இருந்தாலோ அவனுக்கு ஒரு சில பஞ்சபூதங்கள் உள்ள என்டர் ஆகாது. அப்போ அது உள்ள என்டர் ஆகிறதுக்கு தான் என்ன பண்றாங்க? தங்கத்தை பயன்படுத்துறாங்க. தங்கம் இருப்பது எல்லா விதத்திலும் ஒரு சேஃப்டி மாதிரி. யாருக்கு? மனிதர்களுக்கு தான். அவசரத்துக்கு பயன்படும் இல்லையா? அதே நேரத்துல அது அது தங்கம் உடம்பில் இருக்கும் வரை உடம்பு பட்டே இருந்துச்சுன்னா குருவெளி ஆதிக்கம் நம்ம உடம்புல அதிகமாக வரும். குரு யாரு?
நவகிரகங்களில் முக்கியமானவர் குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் ஜூபிட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒருவனுக்கு குரு பார்க்க கோடி பலன்கிறாங்க. அப்போ புதன் புதனும் சந்திரனும் சேர்ந்து உங்களுக்கு குருவாக மாறுது. அப்போ குருவுடைய ஒரு உலோகம் என்ன? சொர்ணம், தங்கம். ஸோ சொர்ணத்தை நாம் அணியும் பொழுது பல விதத்தில் நமக்கு நன்மைகள் அளிக்கிறது. ஒன்று, மனோ மனோ வியாதிகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகிறோம். அதாவது மனசுக்குள்ள இந்த கண்ணாப்பின்னா ஏதோ ஒரு சிந்தனை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, அதெல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் கவலைப்பட்டே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் அந்த தங்கம் அணிய அணிவதால் அது அதிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. ரெண்டாவது, உடம்புல இருக்கக்கூடிய சில ஸ்கின் டிசீஸ், தோல் வியாதிகள் வந்து அது நம்மளை பாதுகாக்குது. எல்லாத்துக்கும் மேலே உயிர் சக்தி இருக்கு இல்லையா, நம்ம உயிர் சக்தி என்னது? ஆன்மாவை ஆன்மா இயங்கக்கூடிய ஒரு இடம், அதான் அந்த உயிர் சக்தி. அதுக்கும் அது உறுதுணையாக இருக்குது. எப்படி வான்காந்த அலைகளை இழுத்து கொண்டு வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்களிலும் பாய்ச்சுகிறது. அப்போ ஏன் சாமி, அப்போ தங்கம் இல்லாதவங்களுக்கு தான் அது வேலை செய்யாதா? வேலை செய்யும், கண்டிப்பாக வேலை செய்யும். ஸோ அது அது போடும்போது எக்ஸ்ட்ராடினரி. இப்போ நான் இங்கே பேசுறது ஒரு நீங்கள் போனால் இருபத்தஞ்சு அடி முப்பது அடிக்கு கேட்கும், அவ்வளோதான். இன்னும் நான் பேசுறது எல்லாருக்கும் கேட்கணும். நான் என்ன பண்ணணும்? ஒரு மைக் வச்சுக்கணும், ஒரு ஸ்பீக்கர் வச்சுக்கணும், ஒரு ஆம்பிளிஃபையர் வச்சு ஒரு நூற்றம்பது அடி கேட்குற மாதிரி பண்ணலாம். இன்னும் நிறைய கேட்கணும்னா அந்த லவுட் ஸ்பீக்கர், இந்த குழாயின்னு கட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு என்ன ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் கேட்குற மாதிரி பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் ஒரு என்ன தேவை? ஒரு ஸ்டெப்பப் தேவை. ஸ்டெப்னா என்ன? ஒரு பிடிமானம். ஸோ மனிதனுக்கும் தங்கத்துக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம விலை கம்மியாக இருந்துச்சு, நிறைய பயன்படுத்தினாங்க. இப்போ விலை வந்து அதிகமாக போச்சு, அதனால கம்மியாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே என்ன சொன்னாலும் சரி, தங்கம் நாளுக்கு நாள் பூமிக்கடியிலிருந்து வருவது கம்மியாகிட்டே வருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கத்தின் விலை ஏறுகிறது. தங்கத்தை இப்போ பூமி தோண்டி தோண்டி எடுத்தாச்சு, என்ன இருக்குங்க? அப்படிதான் பார்த்தீங்கன்னா அந்த மார்பிள் ஸ்டோன் சொல்லுவாங்க. மார்பிள்ங்கிறது சலவைக்கல்னு தமிழில் சொல்லுவோம் இல்லையா, அந்த காலத்துல நிறைய கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்போ பூமி கீழே சலவைக்கல் இல்லாமல் போச்சு. இப்போ இது என்ன பண்றாங்க? கிரனைட் அது போச்சு. அடுத்து கிரனைட் காலி பண்றாங்க. இப்போ கிரனைட்டும் தீர்ற மாதிரி ஸ்டேஜில் வரும்போது என்ன பண்றாங்க? இப்போ செராமிக்னு சொல்லக்கூடிய கெமிக்கலில் செய்ய செய்ய செஞ்ச ஸ்டோன்ஸ், அந்த கீழே தளம் போடுறதுக்கெல்லாம் பார்த்தா கிரனைட் மாதிரியே இருக்கும்பாங்க. ஆனால் அத்தனையும் காலுக்கு ஒவ்வாமையை கொடுத்துரும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் சாதாரணமாக சிமெண்ட்டே போட்டுக்கலாம். கிரனைட் போடணும், மார்பிள் போடணும், இந்த டைல்ஸ் போடணும்னா வேண்டாம். சாதாரண சிமெண்ட் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக பால்லாம் ஊற்றி நீட்டாக நல்லா வலுவலுன்னு நீட்டாக செஞ்சு அதை டிசைன் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லையா வேற உங்களுக்கு ஆத்தங்குடி டைல்ஸ் சொல்லுவாங்க, அதை கூட நீங்கள் போடலாம். ஸோ அதுவும் அதுவும் அப்படி தான். அந்த காலத்து அரண்மனையெல்லாம் கட்டும்போது காரைக்குடி பக்கத்தில் ஆத்தங்குடி ஒரு வில்லேஜ்லேருந்து அவங்க ஒரு விதமான ஓடுகளை தயார் பண்ணாங்க. அந்த அந்த ஓடுகளை தான் பூமியில பதிப்பாங்க. அது காலங்காலத்துக்கு நீட்டா இருக்கு, கெட்டு போகாம இருக்கும். ஏன்னா கலர் கொஞ்சம் டார்க்கா இருக்கும் பாக்குறதுக்கு. பூக்கள்னு சொல்லுவாங்க தமிழ்ல. முதல்ல பக்கம் போனா பூக்கள்ல பூக்கள்னு கேட்டீங்கன்னா புரியும். அது மாதிரி போடுறாங்க. அது மாதிரி மனிதனுக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கும் ரொம்ப நெருங்கிய உறவு இருக்கிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தங்கமே இருக்காது. ஒரு ச சாங்கியத்துக்கு கூட ஒரு பொட்டு தங்கம் இல்லை சாமிம்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஜாதகத்துல குரு வந்து நல்ல இடத்துல இருக்காது, நீச்சமா இருக்கும். அப்போ குரு நல்ல இடத்துல இல்லை என்றால் குருவின் உலோகமான தங்கம் உனக்கு நிலைக்காது. அப்படின்னு நீங்க வாங்கி போட்டா கூட என்ன ஆகும், உன் கையில இருக்காது, மார்வாடி கடையில தான் போய் உட்காந்துருக்கும். அதனால தங்கத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்ம வாங்கி அணிவோம். நிறைய விஷயங்களை நம்ம மன மனதளவிலும் சரி, உடலளவிலும் சரி, பொருளாதார அளவிலும் உயர்வோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். சந்தோஷம்.